Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, அதாவது ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில அஞ்சு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடி வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து சௌபாகியம் என்கின்ற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தை துளை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம். மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் நாம் விதுர நீதி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொன்னா, விநாசகாலே விபரீத புத்திகி அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு கெட்ட காலம் வர்றது, அதாவது ஒரு அழிவு காலம் வர்றதுன்னு சொன்னா நம்முடைய புத்தியே அது தெரிஞ்சிடும். அதாவது நம்ம புத்தி விபரீதமா வேலை செய்யும் அப்படிங்கிறா. நம்முடைய அறிவானது மழுங்கி நம்ம எல்லாத்தையுமே நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இப்படி நம்ம எல்லாத்தையும் நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அங்கே ஏதோ ஒரு கெடுதல் என்பது நடக்கப் போகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு உஷாராயிடணும் இல்லையா? நம்ம ஐயோ இது மாதிரி தப்பா பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சுண்டு நம்மை நாமே திருத்தி கொள்ள வேண்டும். இதைத்தான் விதுரர் எப்படி சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யஸ்மை தேவாஹா பிரயச்சந்தி புருஷாய பராபவம் புத்திம் தஸ்யாபகர்ஷந்தி சோவாசீனானி பஷ்யதி அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா, தெய்வம் எவனுக்கு தோல்வியை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டதோ, எவனுக்கு தோல்வியை தர விழைகிறதோ அவனுக்கு முதலில் அறிவை குறைத்து விடுமா. அவனுடைய அறிவானது நல்ல விதமாக செயல்படாது. தெய்வம் என்ன பண்ணுன்னு சொன்னா முதல்ல அவனுடைய அறிவை குறைச்சிடும். அதன் பிற்பாடு பார்த்தோம்னா அவன் ஒரு கீழ்த்தரமான விஷயங்களையே கடைபிடித்து கொண்டிருப்பான். ஆக நம்முடைய செயல்பாடு, நம்முடைய அறிவானது மழுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலே அதை நம்ம நாமே உணர்ந்து கொண்டு என்ன பண்ணணும்னு சொன்னா, நமக்கு நாமே இல்லை நம்ம சரியா பண்ணலை, இந்த விஷயத்தை தப்பா பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மனசுல பட்டுட்டாலே உடனே இறை வழிபாட்டிற்குள் சென்று விட வேண்டும். இறைவா என்னை காப்பாத்தின, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட என்னுடைய புத்தியானது இப்படி சென்று கொண்டிருக்கிறது, என்னுடைய புத்தியை நல்வழிப்படுத்து நேர்வழிப்படுத்துங்கிறத போய் பிரார்த்தனை வச்சுக்கணும். அறிவு நல்லபடியாக செயல்பட்டாலே நம்முடைய அழிவானது தடுக்கப்படும் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அடுத்த லைன்ல சொல்றாரு பாருங்கோ, புத்தௌ கலுஷ பூதாயாம் விநாசே பிரத்யுபஸ்திதே அனையோ நயசாகாங்ஷா ஹிருதயான்னாப சர்பதி அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அறிவு கலங்கியதும் அழிவு நெருங்கும் போது அநியாயம் என்பது நியாயமாக தோன்றி இதயத்திலிருந்து அகலாமல் போய்விடுமா. எவன் ஒருவனுக்கு அழிவு நெருங்கி கொண்டிருக்கிறதோ அவன் எப்படி யோசிப்பான்னு பார்த்தா, நம்ம செய்யறது கூட எல்லாமே நியாயமான விஷயம்தான், அநியாயம் கூட அவனுக்கு நியாயமாகவே படுமாம். அநியாயம் கூட இதுதான் நியாயம், என்னை பொறுத்த வரைக்கும் இதான் நியாயம். நிறைய பேர் பேசுவா தெரியுமா, எனக்கு இதாங்க சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இதாங்க நியாயம், உலகத்தை விடுங்க, உலகமாக வந்து என்னை பார்க்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பா தெரியுமா. இதுபோல் எவன் ஒருவன் பேசுகிறானோ, இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நியாயம்னு செய்கிறானோ, அவனுடைய இதயத்திலிருந்து அது அகலாமல் அழுந்த பதிந்து விட்டாலே அவனுக்கு அழிவு நெருங்கி விட்டது என்பது பொருள் அப்படின்னு சொல்றார். இதை எதுக்காக இந்த இடத்துல சொல்ல வராருன்னு பார்த்தா, விதுரர் யார்கிட்ட சொல்லின்னு இருக்கார்? திருதராஷ்டிரன் சொல்லின்னு இருக்கார் இல்லையா? திருதராஷ்டிரன் சொல்லும் பொழுது எப்படி சொல்றாருன்னு பார்த்தா, உன்னுடைய புதல்வர்களை விட பாண்டவர்கள் மிகவும் நல்லவர்கள், அதிலும் தர்மனை பார்த்தோம்னா அவன் மிகவும் தகுதி மிக்கவன், தர்மத்தினை உணர்ந்தவன். இது போக அவன் பரிவாலும் உன் மீதான ஒரு மரியாதையினாலும் உன் மீது அவனுக்கு ஒரு பொல்லாப்புங்கிறதெல்லாம் கிடையாது. அது இல்லாம பெரியப்பா அப்படிங்கிற அந்த பெருமை, உம்மிடம் உள்ள அந்த பெருமையை மதித்தும் அந்த நேர்மையாளன் பல துன்பங்களை பொறுத்து கொள்கிறான். அவனுக்கு என்ன பாகமோ அதை கொடுத்துடுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விதுரனானவர் திருதராஷ்டிரனுக்கு அறிவுரை சொல்கிறார். ஆனா மனசுல ஏற மாட்டேங்கிறது இல்லையா? இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தா, இன்றைய காலகட்டத்திலே அந்த மகாபாரதத்திலே வருவது போலவே நிறைய சம்பவங்களை நாம் பார்த்துட்டே இருக்கோம். அதாவது ஒரு கூட்டு குடும்பத்துல நிறைய பேர் இருந்துட்டு இருப்பா. அதுல பார்த்தோம்னா ஒரு தம்பியானவர் அதில் விபத்திலே அதுல செத்து போயிட்டு இருப்பார். சொத்துெல்லாம் பிரிச்சிருக்க மாட்டா, தம்பி சின்ன வயசுல இறந்து போயிருப்பார். அவருடைய சொத்துக்களையும் அந்த அண்ணாவானவரே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருப்பார். தம்பி பையன், தம்பியினுடைய மனைவி, இவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு தம்பி பையனையும் நல்ல விதமாக படிக்க வச்சிருப்பார். நல்லா படிக்க வச்சு அவனும் ஒரு பெரிய வேலைக்கெல்லாம் வந்துட்டு இருப்பான். அவனை தான் நம்ம படிக்க வச்சுட்டோமே, அவனை தான் நம்ம ஒரு வேலைக்கெல்லாம் கொண்டு வந்துட்டோமே, அவன் நம்மளால தானே நல்லா இருக்கான், எதுக்காக அவனுக்கு போய் நம்ம இந்த சொத்தை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பெரியப்பாக்களும் சரி, நிறைய சித்தப்பாக்களும் சரி சுயநலமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு உதாரணமாக தான் அந்த மகாபாரத கதையானது நமக்கு விரிவாக விளக்குகிறது. அவர்களுக்கு என்ன நியாயமான பங்கோ அந்த பங்கை கொடுத்துடணும்ல. நம்ம புள்ள சரியா படிக்கல, அவனுக்கு ஒரு வேலையே இல்லை, ஆனா தம்பி இல்லாத பட்சத்திலும் கூட தம்பி பிள்ளைய வந்து நம்ம நல்லா படிக்க வச்சுட்டோம், இது போதுமே, அவன் தான் ரொம்ப நல்லா இருக்கானே, அவன் சொத்தை விட்டு கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம் இல்லையா? அவனாக தருவது என்பது வேறு, நாமாக அதனை மறுப்பது என்பது வேறுதானே. அவரவருக்குரிய உரிமையை நாம் கொடுத்து விட வேண்டும். அதனை விடுத்து நான் நல்லபடியாக படிக்க வச்சுட்டேன், என் கடமையை செஞ்சுட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லிடலாம் விதண்டாவாதம் பேசக்கூடாதல்லவா? உலகத்திற்கு பொதுவான நியாயம் எதுவோ, எது பொதுவான தர்மமோ அந்த தர்மத்தினை கடைபிடித்து வர வேண்டும். எல்லோருக்கும் எது நியாயமான செயலாகப்படுகிறதோ அதனைத்தான் நாமும் செய்ய வேண்டும். அதனை பண்ணாம நம்மளா ஒரு விஷயத்தை யோசிச்சு நம்மளா ஒரு ரூலை போடும் பொழுது இதுதான் சரி என்று வாதிடும் பொழுது நம்முடைய அறிவானது அங்கே மங்கி போகிறது. அநியாயமான விஷயங்களும் கூட நியாயமாகவே நம்முடைய கண்ணுக்கு தெரிகிறது. இதைத்தான் நம்முடைய பெரியவர்கள் விநாசகாலே விபரீத புத்திஹி அப்படின்னு சொன்னா, விபரீதமா நம்முடைய புத்தி எப்ப வேலை செய்கிறதோ அப்பயே நமக்கு அழிவு காலம்ங்கிறது ஆரம்பமாயிடுத்து அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.